உன்னை வீட்டை விட்டு அனுப்புனா மட்டும்தான் லால் குடும்பம் எங்களை சும்மா விடும். அதனால நீ தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும். ப்ளீஸ் எந்த பிரச்சனையும் பண்ணாம என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் கொடுத்துடு. இப்போ இங்கிருந்து கிளம்பு என்று ரேணுகா சொன்னார். இனி இங்கே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்த விக்ரம் அங்கிருந்து புறப்பட்டான். வீட்டை விட்டு வெளியே வந்த விக்ரம் அந்த நள்ளிரவில் ஆள் அரவமற்ற சாலையில் சிகரெட்டை புகைத்தபடி நடந்து கொண்டிருந்தான். அவன் தன் போனை எடுத்து யாருக்கோ போன் செய்யவிருந்த போது அவனுக்கு சுரபியிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. விக்ரம், இன்னைக்கு என் அம்மா அப்பா உங்ககிட்ட அப்படி நடந்துகிட்டதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். ப்ளீஸ் அவங்கள வெறுத்துடாத. நீ சீக்கிரமே வீட்டுக்கு வர நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். டேக் கேர் என்று மெசேஜ் வந்திருந்தது. அதை பார்த்ததும் விக்ரமின் உதட்டில் புன்னகை தோன்றியது. என்ன நினைச்சு கவலைப்படாத டார்லிங், நான் பார்த்துக்கிறேன் என்று அவன் மீண்டும் மெசேஜ் செய்தான். இவ்வளவு நேரம் வரை அவனுக்குள் இருந்த வருத்தம் சுரபியின் மெசேஜை பார்த்ததும் மறைந்து விட்டது. இன்னைக்கு நைட் தங்கறதுக்கு ஏதாவது இடம் பார்க்கணும். இப்போ யாருக்கு ஃபோன் பண்ணலாம் என்று யோசித்த விக்ரம் குமாருக்கு ஃபோன் செய்தான். ஹலோ விக்ரம், எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க என்று குமார் கேட்டார். நான் ஒரு வில்லா வாங்க பிளான் பண்ணியிருக்கேன், உங்களால் அதுக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமா? நிச்சயமா சார், ரெடியா இருங்க, நானே வந்து உங்களுக்கு வில்லாவை காட்டுறேன் என்று குமார் மகிழ்ச்சியுடன் சொன்னார். அடுத்த 5 நிமிடத்தில் ஒரு பெரிய கார் வந்து சாலை ஓரத்தில் நின்றது. அவரை பார்த்து புன்னகைத்த விக்ரம் காரில் ஏறி அமர்ந்தான். பிருந்தாவன் விலாஸ் போங்க என்று விக்ரம் சொன்னான். ஓகே சார் என்று குமார் காரை அந்த ஏரியாவுக்கு செலுத்துமாறு டிரைவரிடம் சொன்னார். பின்னர், சார், அந்த ஏரியாவில் ஹை அஃபிஷியல்ஸ் அண்டு செலிபிரிட்டி தான் இருக்காங்க. அதனால் அந்த ஏரியாவில் வில்லாவோட விலை ஏறிக்கிட்டே போகுது. இப்போ அங்கே ஒரு வில்லா வாங்கணும்னா குறைஞ்சது 10 கோடியாவது செலவாகும். பணம் ஒரு பிரச்சனையே இல்லை குமார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல என்று விக்ரம் சொன்னான். ஓகே சார், நான் ஒன்று கேட்கலாமா? எதுக்காக இந்த நேரத்தில் நீங்கள் உடனடியாக வில்லா புக் பண்ணுறீங்க என்று குமார் ஆர்வத்துடன் கேட்டார். அது ஒன்றும் இல்லை, என் மாமியார் என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ எனக்கு தங்கறதுக்கு வீடு இல்லை, அதனால தான். அது சரி, மனோகர் ரியல் எஸ்டேட் யாருக்கு சொந்தமானது என்று விக்ரம் பேச்சை மாற்றினான். இந்த ரியல் எஸ்டேட்டோட முக்கியமான ஆள் மேத்தா குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர். என்னது, மேத்தா ஃபேமிலியா? குமார், நீங்க ஏதாவது என்கிட்ட சொல்ல விரும்புறீங்களா என்று கேட்டான். சார், நீங்க ராகுலுக்கு எதிரின்னு எனக்கு தெரியும். நான் மேத்தா குடும்பத்தோட மருமகன். எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. நான் தான் இப்போ இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனியை தனியாக நடத்திக்கிட்டு வரேன். என்னோட மொத்த வாழ்க்கையும் அந்த மேத்தா குடும்பம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த 10 வருஷமா நான் அந்த மேத்தா குடும்பத்துக்காக தான் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். வெளியே பார்க்க நான் சந்தோஷமா இருக்க மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த ராகுலை அழிக்கணுங்கிற நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் மேத்தா குடும்பத்துக்காக பணம் சம்பாதிக்கிற ஒரு மெஷினா என்னை மாத்திட்டாங்க.
என்று குமார் வருத்தத்துடன் சொன்னார். உங்க கையாலேயே மேத்தா குடும்பத்தை அழிக்கிற வாய்ப்பை நான் உங்களுக்கு தரேன். நான் சொல்ற மாதிரி பண்ணுவீங்களா என்று விக்ரம் கேட்டான். அவன் சொன்னதை கேட்டதும் குமாரின் கண்கள் பளிச்சிட்டன. நிச்சயமா சார், அப்படி மட்டும் நடந்தா என்னை விட சந்தோஷப்படுறவன் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டான் என்று குமார் சொன்னார். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே கார் பிருந்தாவன் காலனிக்குள் நுழைந்தது. மனோகர் ரியல் எஸ்டேட்ல எத்தனை டைரக்டர்கள் இருக்காங்க? நீங்க தான் இங்க ஜெனரல் மேனேஜர் இல்லையா? அவங்க கிட்ட இருக்க ஷேரெல்லாம் வாங்க எவ்வளவு பணம் செலவாகும் என்று விக்ரம் கேட்டான். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மொத்தம் 7 பேர் இருக்காங்க. நாம அவங்களோட ஷேரை வாங்க குறைஞ்சது 100 கோடியாவது ஆகும் என்று குமார் சொன்னார். இந்தாங்க, இந்த கார்டை வச்சுக்கோங்க, இதுல இருந்து 200 கோடி எடுத்துக்கோங்க. மனோகர் ரியல் எஸ்டேட் மொத்தமாக நம்மளோட கண்ட்ரோலுக்கு வரணும் என்று விக்ரம் சொன்னான். சரி சார், நான் உடனடியாக நீங்கள் சொன்ன வேலையை ஆரம்பிச்சிடுறேன். மனோகர் ரியல் எஸ்டேட் முழுக்க இப்போ என் கையில் இருக்கு. இனி அதை அஃபிஷியலாக எனக்கு சொந்தமானதை ஆக்கிடுறேன் என்று குமார் உற்சாகமாக சொன்னான். சரி குமார், நான் சொன்னதை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக முடிச்சிடுங்க என்று விக்ரம் சொன்னதும் ஓகே சார் என்று குமார் அங்கிருந்து கிளம்பினார். அவர் சென்றதும் வாய்விட்டு சிரித்த விக்ரம், <laughs> மேத்தா குடும்பத்தோட அஸ்திவாரத்தை ஆட்ட ஆரம்பிச்சாச்சு என்றவன் படுப்பதற்காக சென்றான். மறுநாள் விடிந்ததும் எழுந்து தயாரான விக்ரம் ஒரு டாக்ஸியை புக் செய்து அலுவலகத்திற்கு கிளம்பினான். அடுத்த 20 நிமிடத்தில் அவன் ஜோதி டவர்ஸின் முன்பு வந்து இறங்கினான். அங்கே அவனுக்காக கௌதம் காத்திருந்தார். ஆபீஸ் செக்யூரிட்டி உங்களை பத்தி பேசினது என் காதுல விழுந்துச்சு என்று கௌதம் தயக்கத்துடன் சொன்னார். அவங்க என்னை பத்தி என்ன பேசிக்கிட்டாங்க என்று விக்ரம் கேட்டான். சுரபி மேடம் கூட உங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு லால் குடும்பத்தை சேர்ந்த சந்துருவை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க சார் என்று கௌதம் சொன்னார். அட, இந்த கதை ஆஃபீஸ் வரைக்கும் வந்துருச்சா? நிச்சயம் இது என் மாமியார் வேலையாக தான் இருக்கணும் என்று நினைத்த விக்ரம், அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் கௌதம். என் மாமியார் என்ன நடுராத்திரி வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. நான் திரும்பி சுரபி கூட சேர்ற வரைக்கும் நீங்கள் தான் அவளை பார்த்துக்கணும் என்று விக்ரம் சொன்னான். இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை வீட்டை விட்டு துரத்த அவங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ என்று நினைத்த கௌதம், ஓகே சார், மேடத்தை நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறேன் என்றார். அப்புறம் கௌதம், இன்னையிலிருந்து நான் ஆஃபீஸ் வர்றதும் கஷ்டம்தான், ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க என்று விக்ரம் அலுவலகத்திற்குள் நுழைந்தான். அதே நேரம் அவர்களிடம் இருந்து 100 மீட்டர் தொலைவில் இருந்த காரில் சந்துரு அவன் நண்பர்கள் அனைவரும் அமர்ந்து அவனை உளவு பார்த்து கொண்டிருந்தனர். சந்துரு, அவன் உள்ள போறான், நாமளும் போகலாமா என்று ராணா கேட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், அவன் முதல்ல தன்னோட செக்ஷனுக்கு போகட்டும். அங்க வச்சு அவனை அவமானப்படுத்தினா தானே நல்லா இருக்கும். அவன் ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் முன்னாடியும் அவன் மூஞ்ச உடைக்கணும். புருஷோத்தமன் குரூப்பில் இருக்கிற எல்லாரும் எனக்கு நிச்சயம் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா நான் கூடிய சீக்கிரம் அவங்க வீட்டோட மருமகனாக போறேன் என்று சந்துரு பெருமையுடன் சொன்னான்.
நல்ல பிளான் சந்துரு. அவனை ஒரே நாள்ல வீட்டை விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி பண்ணிட்ட. ஆனா அது மட்டும் அவனுக்கு போதாது. அவன் இந்த ஆபீஸ்ல இருந்து துரத்தி அடிக்கணும். அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டியை நீ உனக்கு சொந்தமாக்கிக்கணும் என்று குணா சொன்னான். இதெல்லாம் ஒரு விஷயமா மச்சான்? பணம் இருந்தா என்ன வேணா பண்ணலாம். இனிமே சுரபி என் கையில் இருக்கிற பப்பட், அவளால ஒன்னும் பண்ண முடியாது என்று சந்துரு சொன்னான். அவன் உள்ள போய் 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க நாம போகலாம் என்று ராணா சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சந்துரு காரை ஜோதி டவர்ஸிற்கு செலுத்தினான். ஜோதி டவர்ஸில் இருந்து சற்று தொலைவில் உள்ள ஒரு கட்டிடத்தின் உச்சியில் இருந்து அலுவலகத்திற்குள் நுழைந்த சந்துருவை பைனாகுலர் வழியாக சௌந்தர்யாவின் ஆட்கள் கவனித்துக் கொண்டிருந்தனர். மேடம், சந்துரு சார் ஜோதி டவர்ஸ்க்கு போறாரு. எனக்கென்னவோ அவர் விக்ரம இன்சல்ட் பண்ண போற மாதிரி இருக்கு என்று சௌந்தர்யாவின் அசிஸ்டன்ட் ஷர்மா சொன்னார். சௌந்தர்யா எதுவும் சொல்லாமல் அவரை பார்த்து புன்னகைத்தார். மேடம், நாம விக்ரம்க்கு உதவி பண்ண தானே வந்திருக்கோம், இப்ப நாம போக வேண்டாமா என்று அவளின் மற்றொரு அசிஸ்டன்ட் வர்மா கேட்டார். அதுக்கு அவசியம் இல்லை என்று சௌந்தர்யா சொன்னாள். சௌந்தர்யாவின் அசிஸ்டன்ட் வர்மா, ஷர்மா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன ஆச்சரியமா இருக்கா? இப்போ ஒருத்தர் வயிறு நிறைய சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட அப்போ நீங்க பிரியாணி நீட்டினா கூட வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. இதே அவங்க பயங்கர பசியில் இருக்கும்போது பழைய சாதத்தை கொடுத்தா கூட கடகடன்னு சாப்பிடுவாங்க. எப்படியோ என்னோட ஸ்டூபிட் கசின் சந்துரு தீனதயாளன் கிட்ட இந்நேரம் பேசியிருப்பான். அதனால விக்ரம்க்கு இன்னைக்கு வேலை போகிறது உறுதி. அதோட சந்துரு நிறுத்த மாட்டான். அவனை ரவுடிகளை வச்சு அடிக்க ஏற்பாடு பண்ணியிருப்பான். அதுவும் அவன் பயங்கரமான ரவுடிகளை ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அவங்க கிட்ட இருந்து விக்ரம் நிச்சயம் தப்பிக்க முடியாது. அந்த சமயத்துல நான் நம்ம ஆட்களோட போய் அவனை காப்பாத்தி அவனுக்கு வேலை தரதா சொல்லுவேன். அவனும் ஒத்துக்கிட்டு வாழ்நாள் முழுக்க எனக்கு நன்றியோட இருப்பான் என்றவளின் முகத்தில் மர்ம புன்னகை தோன்றியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.